ஐயோ, என்னப்பா தலையில ரத்தம் வருது?
ஆ இல்லைம்மா, அது பரவாயில்ல, சின்ன காயம்தான். நான் இப்படியே தொடச்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
முருகா, யாரையா தம்பி நீ? சரியான நேரத்துல வந்து என் உசுரையும் என் பொண்ணோட மானத்தையும் காப்பாத்தி இருக்க. உன் பேரு என்னையா?
நீங்கள் கும்புற முருகன் பேர் தாம்மா, வெற்றி செல்வன்.
முருகா.
சரிங்கம்மா, நீங்கள் அப்படியே கிளம்புங்க, எனக்கு அர்ஜென்ட்டாக கொஞ்சம் வேலை இருக்கு.
இருப்பா ஒரு நிமிஷம், இத வச்சுக்கப்பா, ஏதோ என்னால முடிஞ்சது.
என்னம்மா அது? பாப்பா ஒன்றும் நான் பணத்துக்காகலாம் காப்பாற்றலாமா? இது என் தங்கச்சி மாதிரி, அதனால தான்மா நான் காப்பாற்றினேன். தயவு செஞ்சு பணம் கொடுத்துலாம் என்னை அசிங்கப்படுத்தாதீங்க, உள்ளே வைங்க.
இல்ல தம்பி, எங்களுக்காக எவ்வளவு பெரிய காரியம் செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பண்ணணுமே.
அம்மா, நான் ஏற்கனவே நிறைய கஷ்டத்தில் இருக்கேன், புரிஞ்சுக்கங்க. இப்போ கூட அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் நைட்டில் கூப்பிட்டுருக்காரு, அவரை பார்க்க தான் போயிட்டு இருக்கேம்மா. ஏதாவது செஞ்சு என் வீட்டை காப்பாற்றணுமா, அதுக்காக தான் நான் இப்படி அலைஞ்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்னை லேட் பண்ணாதீங்கம்மா, நான் வரேன்.
தம்பி தம்பி நில்லுங்க. உங்க வீட்டுக்கு என்னப்பா பிரச்சனை?
அம்மா, அது எதுக்குமா உங்களுக்கு? நான் ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்கேன், நீங்கள் பாப்பாவை கூட்டு கிளம்புங்க முதல்ல.
இல்லப்பா, என்னால என்ன வேணா செய்ய முடியும். என் பேரு சாந்தி. நான் ஆதிக்கா கட்சி தலைவர் அசோகன் இருக்கார்ல, அவரோட வைஃப்.
ஓ
நான் சொன்னா என் வீட்டுக்காரர் என்ன வேணாலும் செய்வாரு. கூட்டணி வச்சுக்கிறது கூட என்ன கேட்டுதான் செய்வாரு. சொல்லுப்பா, உனக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் நான் முடிச்சு தரேன்ப்பா.
இல்லைம்மா, உங்களால் முடியாதும்மா, ரொம்ப பெரிய பிரச்சனைம்மா. திடீர்னு முனிசிபாலிட்டியில் வந்து கரண்ட்டு தண்ணின்னு எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க.
ஐயோ,
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டை வேற இடிக்க போறேன்னு சொல்கிறாங்கம்மா. எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பைத்தியம் பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்கேன். சொன்னா கேளுங்கம்மா, நீங்கள் பாப்பாவை கூப்பிட்டு கிளம்புங்க.
அவ்வளவுதானேப்பா, அத நான் சரி பண்ணி தரேன், போதுமா?
எப்படிம்மா உங்களால் முடியுங்களா?
தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் எதை வேணாலும் சாதிக்க ஏன் வீட்டுக்காரரால முடியும். இதெல்லாம் சின்ன பிரச்சனைப்பா, அவர் ஈஸியா சரி பண்ணிடுவாரு. அம்மாவை நம்புப்பா.
அப்போ ஆஃபீஸரை நான் பார்க்க வேணாங்களாம்மா?
வேண்டாம்ப்பா, உலகத்திலேயே பெரிய ஆபீசர் என் அப்பா முருகன் தான். அவன் தான் உன்னை எனக்கு துணையாவும் என்ன உனக்கு துணையாவும் அனுப்பியிருக்கான்.
முருகா.
எதுவா இருந்தாலும் அம்மா நான் பாத்துக்கிறேன்ப்பா. நீ எங்க கூட வாயா. நாங்க கார் எடுத்துட்டு போறோம், நீ வண்டிய ஃபாலோ பண்ணு.
சரிங்க.
டிரைவர் வண்டி எடுப்பா.
ஆ சரிங்கம்மா.
ஆ
நீ வாப்பா.
நம்ம ஏரியால வழிப்பறிக்காரங்களா? பாப்பா மேலேயே கைய வச்சிருக்கானுங்க. அவனுங்களை எல்லாம் விடவே கூடாது. டேய், யாரா அவனுங்க? அடையாளம் தெரிஞ்சதா?
இது வரைக்கும் ஏரியாவிலேயே பார்த்தது இல்லைங்கய்யா. எல்லாம் புது ஆளாக இருந்தாங்க.
அது எதுக்குங்க? முருகான்னு நான் கூப்பிட்ட குரலுக்கு ஒரு பையன் ஓடி வந்து காப்பாத்துனாங்க. அவன் தலையில கூட அடிச்சிட்டாங்க. அத கூட பெருசுபடுத்தாம அவன் பாப்பாவை காப்பாத்துனாங்க. அவன் நான் கும்பிடுற தெய்வம் முருகனுக்கு சமம் இல்லையா?
ஆமாம்பா, அந்த அண்ணன் இல்லைன்னா நான் இப்ப என்ன ஆயிருப்பனே தெரியாது.
இத பாருங்க, அந்த பையனும் அவன் குடும்பமும் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. நீங்க எப்படியாவது அவங்களுக்கு உதவி செஞ்சுதாங்க ஆகணும். நீங்க உதவி செய்வீங்கன்னு என் அப்பா முருகன் மேல ஆணையா நான் வாக்கு கொடுத்திருக்கேங்க.
ஆமாம்பா, உயிரையே காப்பாத்திருக்காரு. அந்த அண்ணாக்காக என்ன வேணாலும் செய்யலாம்ப்பா.
என்னம்மா செஞ்சுட்டா போச்சு. மா கூப்பிட அவன.
வாங்க தம்பி, உள்ள வாங்க.
ஐயா வணக்கங்க ஐயா.
இவர்தான் தம்பி என் வீட்டுக்காரரு, பெரிய அரசியல்வாதி.
ஐயாவை தெரியுங்கம்மா.
என் ஒரே பையன், பேரு பிரதீப். எங்க கெஸ்ட் ஹவுஸ் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டான்பா.
ஐயோ, பயங்கரமா விழுந்திருப்பார் போலையாம்மா.
ஏதோ என் அப்பா முருகன் அருளால உசுறு பொழைச்சு வந்துட்டான்பா.
ஐயோ முருகா, தம்பி எப்படியாவது காப்பாத்திருப்பா.
நானும் தினமும் வேண்டிக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். ஆனா என் அப்பா முருகன் நிச்சயம் என் பையனை நடக்க வச்சிருவான்.
நல்லபடியா ஆயிடுவாருமா.
இங்க பாருங்க, 2 மணி நேரமா இந்த வீட்ல கரண்ட் இல்லாம தண்ணி இல்லாம நாம எவ்ளோ பாடுபட்டோம். இந்த தம்பி வீட்ல வயசானவங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு வாரமா கரண்ட் இல்லையா, தண்ணி இல்லையா.
ஆமாங்கம்மா, ஒரு வாரம் இல்லைம்மா.
வீட்டை வேற இடிக்க போறாங்களாங்க. எவனோ ஒரு விளங்காதவன், நாசமா போனவன் அவங்க வீட்டுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் யாருங்க? அவன் உங்களை விட பெரிய ஆளா? நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாதுங்க. தயவு செஞ்சு இந்த தம்பிக்கு நீங்க தான் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கணுங்க.
ஆமாங்க.
நான் வாக்கு கொடுத்துருக்கேங்க. இருப்பா, செஞ்சிருவாரு.
பா, வெற்றி எனக்கு நீங்க எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் பர்த்டே கேக்கே வெட்டுவேன்.
பாப்பா.
அப்பா, என்னப்பா இப்படி பேசாம இருக்கீங்க? என் பர்த்டே அன்னைக்கு நான் என்ன கேட்டாலும் செய்வேன்னு சொல்லுவீங்கல்ல? இதுதான் நான் என் பர்த்டேக்கு கேட்கிற கிஃப்ட். செய்ய போறீங்களா இல்லையா?
பாத்தீங்களா, என் பையன் இந்த நிலைமையில கூட அந்த தம்பிக்கு ஏதாவது செய்யணும்னு உங்ககிட்ட சொல்றாங்க.
அதேதாம்மா.
அவனுக்கு இருக்கிற நன்றியும் பாசம் கூட உங்களுக்கு இல்லைங்களாங்க?
பா, என்னப்பா இது இவ்ளோ நேரமா கேக்குறோம், நீங்க பதில் சொல்ல போறீங்களா இல்லையா?
என்னங்க இது, இப்படி அமைதியா இருந்தா என்னங்க அர்த்தம்? எங்க மேல நீங்க வச்சிருந்த பாசம் எல்லாம் அவ்வளவுதானா? முருகன் ஆணையா நான் கொடுத்த வாக்குக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை இவ்வளவுதானுங்களா?
பரவாயில்ல விடுங்கம்மா. ஐயாவை எதுக்கு போய் தேவையில்லாம தொந்தரவு பண்ணிக்கிட்டு? ஐயாவுக்கு விருப்பம் இல்லைன்னா பரவாயில்லைங்க. என்னால் ஐயா கஷ்டப்பட வேணாம். என்னை மதிச்சு நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டீங்கல்ல, உங்களெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாம் அந்த முருகன் பார்த்து பாருமா, முருகன் பார்த்து பாரு. என்ன பண்ண போறனோ.
தம்பி இருப்பா,
கூப்பிட்டீங்களாம்மா?
அம்மா உனக்கு வாக்கு கொடுத்திருக்கேன்ல, அந்த முருகன் ஆணையா உனக்கு நான் நிறைவேற்றியே தீருவேன். அப்படி இல்லைன்னு வையேன், வேற என்னென்னலாமோ நடக்கும்.
அப்பா, பர்த்டே அதுமா என்ன அழ வைக்க போறீங்களா? சொல்லுங்கப்பா.
பாருங்கங்க, என் பையன் கூட வெற்றி தம்பிக்காக எப்படி கேக்குறான்னு பாருங்க. நாங்க 3 பேரும் சொல்றோம், நீங்க பேசாமே இருக்கீங்களே. இப்ப சரின்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
இருமா, ஃபோன் பண்றேன்.
அப்பா, ஏன் லேட் பண்றீங்க? கால் பண்ணுங்க.
ம், பார்த்து பண்ணுங்கய்யா. ம்
ஆ, முனிசிபாலிட்டி மேனேஜரா? நான் அசோக நாவிகா கட்சி தலைவர் பேசுறேன்.
ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. உலகத்துல உங்களை மாதிரி இறக்கமான மனசை நான் பார்த்ததே இல்லையா. ரொம்ப சந்தோஷம்ங்கய்யா முருகா.
நீ ரொம்ப எல்லாம் புகழாதப்பா. அவர் எப்பவுமே ரொம்ப இரக்கமுள்ள மனசுள்ளவர் தான்.
ஐயாவை பத்தி தெரியாதுங்களாமா? ஊருக்குள்ள எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிறாங்க. ஆமாங்கய்யா.
என்னங்க, அந்த தம்பி குடும்பத்துக்கு எல்லாம் கிடைச்சிரும்ல?
ஆ, தண்ணி கனெக்ஷன்லாம் கொடுத்துருவாங்க, கரண்டும் வந்துடும். ஆனா இவன் வீட்டை இடிக்க மட்டும் ஜேசிபி மிஷினை அனுப்பிச்சிட்டாங்களா? டிரைவர் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறானா, வீட்டை இடிக்க போயிட்டானா.
தம்பி, நீ உடனே வீட்டுக்கு போப்பா. அங்க போய் எனக்கு போன் போட்டு ஜேசிபி டிரைவர் கிட்ட கொடுப்பா, நான் பேசிக்கிறேன். நீ என் நம்பரை முதல்ல நோட் பண்ணிக்கப்பா.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். வரேங்கய்யா, வரேம்மா.
முருகா, அந்த குடும்பத்துக்கு எதுவும் நடக்க கூடாதுப்பா, நீ தான் காப்பாத்தணும்.
என்னங்க அநியாயமா இருக்கு? ஆக்கிரமிப்பை இடிக்கணும்னா பகல்ல தானே வரணும், அதானே சட்டம். இப்படி ராத்திரில வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, நீ ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
சொல்றத கேளுங்க சார்.
என்ன இதெல்லாம்?
உங்களுக்கு கொடுத்த அவகாசம்லாம் முடிஞ்சு போச்சு. எங்களுக்கு எப்போ முடியுதோ அப்பதான் நாங்கள் இடிப்போம்.
இந்த நேரத்துல என் வீட்டை இடிக்க விட மாட்டேன் நானு.
சார், கவர்மெண்ட் ஆஃபீஸரை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறது பெரிய அஃபென்ஸ் சார். போலீஸை கூப்பிடவா?
நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என் வீட்டை இடிக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். ஏய் கலை, நந்தினி, எல்லாரும் உட்காருங்க.
என்னப்பா அது அநியாயமா இருக்கு? குடியிருக்கிற வீட்டை இப்படி இடிக்கிறாங்களாப்பா?
சார், சொன்னா கேட்க மாட்டீங்க. ஏய் வாடா, வண்டி ஸ்டார்ட் பண்ணு.
வேணையா ஐயா, வேணையா ஐயா, சொன்ன கேளுங்கய்யா, வேணையா. வெற்றி வந்துட்டாருப்பா. வெற்றி வெற்றி வா வெற்றி.
வண்டி எடுத்து நீ தள்ளுப்பா.
ஏய் நிப்பாட்டு, ஏய் நிப்பாட்டு, நிப்பாட்டுன்றல.
அம்மா இதெல்லாம் கேட்கணும்பா, கேட்கட்டா மட்டும் இதெல்லாம் தைரியம் வரணும். இதெல்லாம் என்ன?
உங்க ரவுடித்தனத்தை கவர்மெண்ட் ஆஃபீஸர் கிட்டேயே காட்டுவீங்களா?
ஒரு போனை போட்டு தரேன், பேசுங்க சார்.
ஃபோன்ல எல்லாம் பேச முடியாது.
சார் பேசுங்க சார்.
முடியாதுப்பா. யார் இருக்கா ஃபோனில்?
நாவிகா கட்சி தலைவரோட ஒய்ஃப் பேசுறாங்க மேடம், பேசுறாங்க, பேசுங்க.
என்னப்பா சொல்ற? ஹலோம்மா, சொல்லுங்கம்மா. ஆமாம்மா, வண்டி சத்தத்தில் கேட்கல. இதோ உடனே கிளம்பிடுறேம்மா. ஆ கிளம்பிடுறேம்மா. சரிம்மா, சாரிம்மா, சொல்லிடுறேம்மா. சாரி சார், மேலே தெரு வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக உங்கள் வீட்டுக்கு தப்பாக வந்துட்டேன். Sorry sir. எப்பா வண்டி ரிவர்ஸ் எடு, ரிவர்ஸ் எடு.
அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல, போப்பா போ, போ.
யோ முதல்ல வண்டி எடு. போப்பா, சைடோட சைடோட போ.
ஏ வாத்தியார் வீடு கரண்ட் வந்துருச்சுப்பா.
என்னங்க
அசத்திட்ட தம்பி.
வெற்றி, என் செல்ல குட்டி.
பாத்தியா, வெற்றி வந்தோடனே எல்லாத்தையும் முடிச்சு விட்டாப்ல.
வாத்தியார் என்ன கோவமா போறாரு? ரொம்ப தான் கோவப்படுறாரு.
டேய் நீ வா.
சூப்பர் தம்பி,
சூப்பர் தம்பி.
வெற்றி, சூப்பர் வெற்றி.
சூப்பர்.
ஏங்க என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க? இவன் தானே கடைசி நிமிஷத்துல வந்து இந்த வீட்டை காப்பாத்தி இருக்கான்.
சரி, இவன் தான் காப்பாத்தனான். ஆனா இந்த பிரச்சனையை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்தது யாரு? இவன் தானே. இவன் சும்மா இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது இல்ல? நம்மளும் 4 நாள் தண்ணி இல்லாம கரண்ட் இல்லாம வீட்டை இடிச்சிருவாங்களோன்னு தூக்கம் இல்லாம எதுக்கு இருந்திருக்க போறோம்? உன் புள்ள அறிவை நீ தான் மெச்சிக்கணும். எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
நந்தினி,
அத்தை.
படுக்கிறதுக்கு முன்னாடி மோட்டர் போட்டு டேங்க்ல தண்ணி ஏத்திடு.
சரிங்க அத்தை.
சித்ரா.
அத்தை, எனக்கு 2 நாள் சரியா தூக்கம் இல்ல, தலை எல்லாம் ரொம்ப வலிக்குது, நான் போய் தூங்குறேன்.
படத்துல கடைசி சீன்ல தான் போலீஸ் வருவாங்க. ஆனா நீ ஹீரோ மாதிரி கடைசி சீன்ல வந்து நம்ம வீட்டை காப்பாத்திட்ட. கங்க்ராட்ஸ் புருஷ்.
உன் பாராட்டு ஒன்றும் தேவை கிடையாது, நீ கொஞ்சம் அமைதியா இரு. அம்மா சொல்லுங்கம்மா. அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா, வீட்டை இடிக்காமல் போயிட்டாங்க, கரண்ட் தண்ணிலாம் கூட வந்துருச்சுமா. இந்த உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேம்மா.
இந்த கரண்ட் தண்ணியை விட மானமும் உசுரும் தான்ப்பா பெருசு. என் பொண்ணுக்கு நீ அதை திருப்பி கொடுத்துட்டப்பா, அதுதான்ப்பா என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப உசந்தது.
பாப்பாக்கு இன்னைக்கு பர்த்டேன்னு சொன்னேன்ல, இப்ப கேக் வெட்ட போறோம், உடனே நீ கிளம்பி வரணும்.
மா, நான் எதுக்குமா, நீங்க வெட்டுங்கம்மா.
நீ எதுக்கா? அஸ்வினி, இந்தா வெற்றி அண்ணன் கிட்ட நீயே பேசு.
ஆ ம் வெற்றி அண்ணா, எங்க வீட்லயும் கரண்ட் தண்ணி எல்லாம் வந்துருச்சு. இப்போ நான் உங்களுக்காக தான் வெயிட்டிங். நீங்க வந்தாதான் நான் கேக் வெட்டுவேன். இப்போ நீங்க வர போறீங்களா இல்லையா?
இந்த வரேம்மா, நான் வரேன்.
ஓய், எங்க போற?
ஆ, அமெரிக்காவுக்கு.
ஏய் புருஷ்.
ஐயா
வாங்க தம்பி.
தேங்க்ஸ்மா. ஐயா நன்றிங்கய்யா.
அண்ணா வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட்டிங். கேக் வெட்டலாமா?
எவ்வளோ நேரமா முழிச்சிட்டு இருப்ப? கேட்க வெட்டுமா?
அண்ணா அண்ணா மழுப்பாதீங்க, கேக் வேணும்னு சொல்லுங்க.
ஆமா, கேட்க வேணும் தான். ஐயாவை கூப்பிடுமா?
ஆ அப்பா வாங்க.
ஆமா வாங்க ஐயா. வெட்டுப்பா.
ஆ
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Ashwini, happy birthday தங்கச்சி.
Happy birthday to you, happy birthday to you, happy to Ashwini.
முதல்ல முதல்ல ஐயா கூட்டிங்கம்மா.
ஆ
ஃபர்ஸ்ட் ஐயாக்கு தாங்க. ஆமாம்மா,
அப்பா.
அம்மாக்கு அம்மா கூட்டுங்க.
எடுத்து அம்மாவுக்கு கொடு.
ஆ அம்மா.
ஐயா நீங்க ஊட்டுங்கய்யா.
ஆடா. ஆ ஆ ஆ.
அம்மா நீங்க ஊட்டுங்கம்மா. ம், எனக்கா?
அண்ணா. ஆமா
தேங்க்யூடா. ஆ, நல்லா இருக்கு இல்லைங்கய்யா கேக்கு, சூப்பரா இருக்கு.
வெற்றி,
அம்மா
இது அவசரத்துல ஜவுளி கடைக்காரரை கூப்பிட்டு வாங்கின துணி. சைஸு கரெக்டா இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அம்மா ஆசீர்வாதம் பண்ணி அப்ப முருகன் காலடியில வச்சு எடுத்த துணி. அம்மா தரேன், வாங்கிக்கோப்பா.
என்னம்மா எனக்கு போய் இதெல்லாம் வேணாங்கம்மா.
உன்னையும் புள்ளையாதான்ப்பா நினைக்கிறேன். அம்மா கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா? ஏங்க இப்படி வாங்க, வந்து பக்கத்துல நில்லுங்க.
போங்கப்பா,
ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கணும்ல.
போங்க.